இந்து சமய வகுப்பு பாடப்புத்தகத்தை வெளியிட்டவர்கள் அகிலத்திரட்டு அம்மானை எனும் ஆகமத்தை தெரிந்தும் கூட அப்பன் நாராயணரின் வைகுண்ட அவதாரத்தை சமய பெரியோர்கள் என்ற தலைப்பின் கீழ் குறிப்பிட்டுள்ளது மிகவும் மிகவும் வேதனைக்குரிய செயல். எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் இறைவன் அவதாரம் எடுத்து மக்களை காக்கின்றான். அனந்தபுரியை ஆண்ட திருவனந்தபுரத்து கலியரசன் சான்றோர்குல மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தினான். அப்பன் நாராயணமோ தனது பிள்ளைகள் படும் பாட்டை பார்த்து கொண்டிருப்பாரா? உடனடியாக மகாவிஷ்ணு வைகுண்ட அவதாரம் எடுத்து ஆண்டியாக வந்து கலியனை அழித்தார். வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பு கலியனுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருந்தது. புராணங்களை படிக்க முடியாமலும் வேதங்களை அறிய முடியாமலும் இருள் சூழ்ந்த தன்மை காணப்பட்டுள்ளது. அப்போது கலியன் ஆகமத்தை கூறழித்தான். இதைத்தான் அகிலத்திரட்டிலே ஐயா நாராயணர் பூரண வேத நூலும் புராண முன் ஆகமங்கள் சாரமும் கெட்டுப்போச்சு என்று அகிலத்திரட்டில் சொல்லியுள்ளார் மிக அருமையாக. அதனால்தான் அகிலத்திரட்டு அம்மானை எனும் அருளாகமத்தை ஐயா அருளினார். நாம் அந்த ஆகமத்தை படித்து தெளிவு பெறுவதற்காக. மேலும் பேடிகள் நினைத்திடாமல் பேசின நூல் போல் கண்டால் வாடியே அலையா வண்ணம் வாழ்தர்ம புவியில் வாழ்வோம் என்ற அருமையான வாசகத்தை ஐயா அகிலத்திரட்டில் குறிப்பிட்டுள்ளார். இதில் மிக மிகவும் தெள்ளத் தெளிவாக இருக்கிறது. நாம் அகிலத்திரட்டை படிக்காமலும் ஐயாவை தெரிந்து கொள்ளாமலும் நாம் தர்மயுக வாழ்விற்கு செல்வது என்பது கடினம்தான். ஆகவே நாம் அகிலத்திரட்டு அம்மானையை நாம் படிப்போம், தர்மயுக வாழ்வு பெறுவோம். ஐயா உண்டு.